ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குயிக்காகவும் அதே டைமில் ஹெல்த்தியாகவும் செய்யக்கூடிய ரெண்டு விதமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சாப்பிட அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சமாக குடமிளகா, ஒரு கேரட்டு, ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் ஒரு கைப்பிடி அளவு, ஒரு துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இட்லி மாவு, உங்களுக்கு தேவையான அளவு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சேர்த்து விட்டுடலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய குடமிளகாயில் கால்வாசி குடமிளகாய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் கேரட் எடுத்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து விட்டுடலாம். உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸோட அளவுகளையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தோசை மாவோட அளவுகளையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இருக்கேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா தழையும் கொத்தமல்லி தழையும் தலா ஒரு கைப்பிடி அளவு பொங்க பொங்க எடுத்து குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அது கூடயே கொஞ்சமாக பச்சை மிளகா, அரை பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து விட்ருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையையும் குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்து விட்ருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேங்க. நான் உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்ததுனால மாவு நல்லா கெட்டியாயிடுச்சு. நமக்கு தோசை மாவு பதத்துக்கு மாவு இருந்தால் தான் நல்லா தோசை வார்க்க வரும். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம மாவில் உப்பு சேர்த்துருப்போம், அதனால் செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு மாவை கொண்டு வந்துட்டேன். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாமே கொஞ்சம் சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா எல்லாம் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பாருங்கள், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு மாவை தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தோசை தவா எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்குங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஆப்பக்கடாய் எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து அப்படியே ஊற்றி விட்டுருங்க. ஊற்றிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்க. திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சு மூடிடுங்க. ஃப்ளேம் லோலேயே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பக்கம் வந்திருக்குங்க. இந்த தோசை நல்லா பன் தோசை மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ஆப்ப கடாயில் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. உங்களுக்கு தோசை கடாயிலேயே நீங்கள் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். ரெண்டு மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம், உங்கள் விருப்பம் தாங்க. ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம தான் சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
நெக்ஸ்ட் இதே மாவை பயன்படுத்தி பணியாரம் வறுத்துடலாங்க. நெக்ஸ்ட் பணியார கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. பாருங்க, இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒவ்வொரு குழியிலையும் நம்ம ஊற்றிடலாங்க மாவை. பொங்க பொங்க ஊற்றாதீங்க, பாதி பாதி ஊற்றிக்கோங்க. பாருங்க, இந்த அளவு ஊற்றினா போதுங்க. இப்போ போட்ட உடனே திருப்பி போடாதீங்க, மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம்ல வச்சுக்கோங்க. அங்கே இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணிட்டு லைட்டாக திருப்பி போடுங்க. பாருங்க, இந்த பக்கம் நல்லா செவந்துருச்சு. இதே மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. ஃப்ளேம் மீடியம்ல இருக்கட்டும். ஓப்பன் பண்ணிடலாங்க. பாருங்க, இப்போ நம்ம எல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நம்ம இதுக்கு தொட்டுக்க ஒரு காரசாரமான சட்னி பார்த்துடலாங்க. இந்த சட்னி செய்யறதுக்கு பாருங்க, நான் இந்த சைஸ்ல தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதை நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நான் அஞ்சு பூண்டு பல் எடுத்திருக்கேங்க. நீங்க சின்ன பூண்டு பல் எடுத்தீங்கன்னா பத்து சேர்த்துக்கோங்க. இப்ப காரப்பொடி சேர்க்குறீங்க, அதாவது வெறும் மிளகாத்தூள் சேர்க்கிறேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
இது கூடயே கால் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு சேர்த்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க, சேர்த்துக்கோங்க.
இப்ப நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி ஊத்தாம அப்படியே அரைச்சிக்கோங்க. பாருங்க, சட்னி நல்லா பேஸ்டா அரைச்சிட்டு வந்துட்டேன்.
நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு கோகோனட் ஆயில் தாங்க ஆட் பண்ணுறேன். கோகோனட் ஆயில் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆயில் காயும் கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு வெடிச்சு உளுந்து நல்லா சிவந்து வரட்டும். நெக்ஸ்ட் கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமா கருவேப்பிலை. இப்ப நாம அரைச்சு வச்சிருக்க இந்த சட்னி எடுத்து அதில் ஊத்திடலாங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் சிம்ல வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்க சட்னியை அரைச்சிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம் கரெக்டா இருக்கான்னு. எகைன் உப்பு காரம் எல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி தாளிச்சு ஊற்றிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி விடாம தாங்க இந்த சட்னி அரைச்சிருக்கோம். இப்போ நான் ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் லைட்டாக கசிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம்.
பாருங்க, இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா கசிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். இதை நாம சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்க.
பாருங்கள், ஃபைனலாக நம்மளோட புசு புசு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டிங்கன்னா நல்லா வெந்து கிடச்சிரும். கார சட்னி கூட சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்ன ரெண்டு ரெசிபிகளும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ஒரே மாதிரி தோசை வார்க்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக காய்கறிகள்லாம் யூஸ் பண்ணி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.